வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி முப்பத்தொன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: குடும்ப அமைதியை பெற சலனமில்லாததும் விசாலமானதுமான மனம் வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண்பெண் இருபேரும் அவரவர்கள் துணைவர்களை மனமருந்த செய்தால் துன்ப உணர்வுகளை எழும்பி தாக்கியோரை தாக்கி தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தீர்மேர். அன்பு ஊற்று இருபேருடைய பிறகு வாழ்த்தலுடைய இன்முகம் பொறுமை தகைமை தியாகம் காட்ட வேண்டும். தன்புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று கவிதை சாமிஜி கொடுத்திருக்காங்க. தெய்வப்புலவர் சொல்லும் போது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று தெய்வப்புலவர் அவர்கள் சொல்றாங்க. சுவாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? குடும்ப அமைதியை பெற சலனமில்லாததும் விசாலமானதுமான மனம் வேண்டும் என்று சுவாமிஜி சொல்லும். குடு கூட்டல் இன்பம் குடும்பம். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும், அதை குறிப்பா குடும்பத்துல உள்ள தலைவன் தலைவி என்பவங்க மற்றவர்களுக்கு அன்போடு கருணையோடு என்னென்ன விதத்துல உதவி புரிய முடியுமோ அந்த உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். அப்போதுதான் அந்த அன்பு இருந்தா மட்டும்தான் குடும்பத்துல ஒரு அமைதி நிலவும், மகிழ்ச்சி இருக்கும். சலனமே இருக்கக்கூடாது. விசாலமான மனம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அது குடும்ப அமைதிக்கு இன்றியமையாத ஒன்று என்று சொல்லி சொல்றாங்க. விசாலமான மனம்னா என்ன, குறுகிய மனம்னா என்ன என்பதை பற்றி, சலனமுள்ள மனம்னா என்ன என்பதை பற்றி நாம பார்ப்போங்க. ஒரு ரெண்டு உதாரணங்களை பார்ப்போம். திருமணமாகி ஒரு பெண் கணவனுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததுல இருந்து ஒரு ஒரு வார காலம் எப்பவும் ஒரு ஆறு ஆறரை மணி ஏழு மணிக்கு எழுந்து வர்றதை பழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய தாய் வீட்டில இருந்து உறவு முறையில வந்திருக்கிறாங்க. முதல் நாள் மாலை வர்றாங்க. அன்றைக்கு இரவு சாப்பிட்டுட்டு தங்கி இருக்கிறாங்க. அந்த மணப்பெண், புது மணப்பெண் முதல் நாள் இரவே டிக்கேஷன்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில எப்பவும் அந்த வீட்டுக்கு ஒரு நாலு மணிக்கு பால் வந்துடும். நாலு மணிக்கு பால் வந்த உடனே ஆவி பறக்க எல்லாருக்கும் சுட சுட அந்த பால் வந்த உடனே எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுக்குறாங்க.
அப்போ இங்க என்னன்னா, விசாலமான மனம்னா என்னன்னா, வந்த அன்றையிலிருந்து எல்லோருக்கும் சிறப்பாக செய்திருந்தா அந்த புதுமண பெண், அது விசாலமான மனம். அதுவே அன்றைக்கு மட்டும் அவங்க ரிலேட்டிவ் மட்டும் வந்திருக்கிற அன்னைக்கு அவங்க அதை செய்யும் போது அதுதான் சலனம் அற்ற மனம், சலனமுள்ள உடைய மனம். எப்பவுமே குடும்ப அமைதிக்கு அன்பு இருக்கணும், பாசம் இருக்கக்கூடாது. அப்போ அன்போடு இருக்கும்போது அந்த குடும்பத்துல மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். சாமி சொல்லுவாங்க, தேவையின் நியதி, தேவையின் காலம், தேவையின் அளவு, தேவையின் முறை என்று. ஒரு தம்பதியர், கணவன் மனைவி ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல ஒரு நண்பரை சந்திக்கிறதுக்காக ரெண்டு பேரும் புறப்பட்டு போறாங்க. மாலையில ஒரு ஐந்தரை மணிக்கு போகும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு உணவு செய்து வச்சுட்டு போறாங்க. அங்க போகும்போது தாமதமாயிடுது. அவங்க இல்லத்துல அவங்க பிடிவாதமா சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று சொல்லி சொல்றாங்க. அவங்க அங்கே சாப்பிட்டுட்டு புறப்பட்டு வர்றாங்க. வந்ததுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல போய் உட்காரும் போது ரெண்டு பேரும் அப்போதான் உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா பிச்சை போடுங்கன்னு சொல்லி வெளியில ஒரு குரல் கேக்குது. அம்மா எந்திரிக்க போறாங்க. அப்ப அவரு இல்ல உட்காரு, உங்களை போயிட்டு வர சொல்லு என்று சொல்லி சொல்றாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் உணவு செய்து வச்சுட்டு வந்தேன், அந்த உணவு அப்படியே இருந்தா நாளைக்கு வேஸ்டா கெட்டு போய் தூக்கி தான் எரியணும், அவங்ககிட்ட கொடுத்து அதை சாப்பிட்டுடுவாங்க, கொடுத்துட்டு வந்துடுறேன். அவர் கொஞ்சம் அமைதியாகிறார். உள்ள போறாங்க. அந்த சாப்பாட்டை அப்படியே எடுத்துட்டு வராங்க. இது இவ்வளவா, கொஞ்சமா பிச்சை போட இல்லைங்க, இது வச்சா நாளைக்கு பிரயோஜனப்படாது, எல்லாம் கெட்டு போயிடும், அதனால அப்படியே கொடுத்தா அவங்க சாப்பிட்டுடுவாங்க. கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது அவர்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு பாத்திரம் எதுவுமே இல்லை. வழிபோக்கர் பசியில அவர் சிரமப்படுறாரு. அம்மா உள்ள வராங்க. உள்ள வந்தோடனே என்னன்னு கேக்குறாங்க. இல்லைங்க, ஏதாவது ஒரு இலை இருந்தா வச்சு கொடுங்கம்மா, நான் சாப்பிட்டுறேன்னு சொல்லி உள்ள போய் அந்த அவங்க காஞ்ச இலை பழைசருக்கு ரெண்டு இலையை எடுத்து வச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நான் இங்க ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இது போல தேவையின் நியதி, அவனுக்கு பசி இருக்கு, தேவையின் காலம் போயிட்டு அப்புறம் வர சொல்லுங்கிறாங்க, தேவையின் அளவு, தேவையின் முறை, இந்த நாலுலையும் வித்தியாசப்படும். விசாலமான மனம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையும் நல்ல சிறப்பாக செய்யணுங்கிறது தோணும். குறுகிய மனம் இருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த தேவையின் நியதி, காலம், அளவு, முறை இது மாறுபடும். நாம் எப்பவுமே விசாலமான மனதோடு நம்ம வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம், நம் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும், மற்றவர்களுக்கும் நம்மாலான உடலால அறிவால நம்முடைய ப- பொருளாதாரத்தால உதவிகள் செய்து கொண்டு வாழும்போதுதான் சிறப்பு என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்றாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நாமும் மகிழ்ச்சியாக வாழணும், மற்றவர்களுக்கும் உதவி செய்து கொண்டு வாழ்வது சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.